எல்லாருக்கும் வணக்கங்க. சரசுஸ் கோலம் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னுடைய சரசு சமையல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே, அம்மா நீங்கள் எங்களுக்கெல்லாம் கோலம் போட்டு காட்டுங்க, பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் கால் வலி போட முடியல அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் என்னுடைய கோலத்தை பார்க்குறப்ப எல்லாமே நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. நானும் வந்து இந்த ஆடி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே ஆடி வெள்ளி அன்னைக்கு நம்ம போடுற கோலத்தை எல்லாமே கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இந்த ஆடி வெள்ளிக்கு இன்னைக்கு தான் அம்மன் வந்து எனக்கு கருணை காட்டியிருக்காங்க, கோலம் சேனல் ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ உங்களுக்கு கோலம் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ அம்மன் முன்னாடி நான் ஒரு குட்டியாக ஒரு கோலம் போடுறேங்க, அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசுகிறேங்க. என்னுடைய சமையல் வீடியோஸ் எல்லாம் நான் நிறைய கொடுத்துருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே நீங்கள் வந்து என்னுடைய இந்த கோலம் சேனலுக்கும் நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நீங்களும் அதாவது பிகினர்ஸ் எல்லாம் நிறைய பேர் கல்யாணம் ஆன புதுசுலாம் வந்து வாசலில் என்ன கோலம் போடுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கவங்க என்னோட கோலத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்களும் எல்லாரும் வந்து உங்கள் வீட்டை அழகுபடுத்தணும், தெய்வீக மனம் கமிழணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு அழகு பார்க்கறது வீட்டுக்கே ஒரு தெய்வீக கலை வருங்க. இப்போ எங்கள் அம்மன் வீட்டு இருக்கிற இந்த இடத்துல ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டு இந்த சரசுஸ் கோலத்தின் முதல் கோலத்தை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த தருணத்தில் என்னை ஈன்றெடுத்த என் அன்னையை வணங்கி இந்த முதல் கோலத்தை ஆரம்பிக்கிறேன். ஆசீர்வதியுங்கள் அம்மா.
ஃபஸ்ட்டு கோலம் அப்படிங்கிறதால நான் வந்து காவி கட்டி போடுறேங்க. நான் நிற்கிறதுக்கு வாக பார்த்து இந்த மாதிரி நான் நின்றுட்டு போடுறேங்க. கம்பி இடும்போது ரொம்ப சன்னமாக இழுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லா வரும். எனக்கு வந்து அதிகமாக ரங்கோலி தான் வருங்க. பெரும்பாலும் நான் புள்ளி வச்சு அதிகமாக போட மாட்டேன். இப்போ இந்த மாதிரி கோலமெல்லாம் நம்ம போடும்போது எவ்வளோ பெருசு வேணால் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். நம்ம கை வாகு இழுக்கிறதுல தான் இருக்குங்க. அந்த கம்பி வந்து ஒரே மாதிரி ஈவனாக வரணும். இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி போடலாம் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதிலேருந்து இதில் ஒரு ஆர்ச் கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜுக்கு ஒரு ஆர்ச் கொடுக்கலாம். இப்படியே சுற்றிலும் ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ பெருசு வேணாலும் இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த கோலத்துக்கு இன்றைக்கி நம்ம காவி கட்ட போகிறோம். அதே மாதிரி காவி கொடுக்கும்போது பாருங்கள், கரெக்டாக உள்ளே மட்டும் பொடி விழுற மாதிரி கம்பி பிடிச்சி விடணும். கையில் நிறுத்தி நிதானமாக விடணும். நான் வந்து உங்களுக்கு கலர் கோலம் தான் ஃபஸ்ட்டு கோலம் பெருசாக போடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் காவியில் ஆரம்பிக்கிறது தான் மங்களகரமாக நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து காவி கோலம் போட்டுட்ருக்கேங்க இன்றைக்கி. ஆடி வெள்ளி, தை வெள்ளி, நம்ம விசேஷ நாட்கள், இந்த மாதிரி நாட்களில் வந்து இந்த மாதிரி காவி கட்டி போடுறது ரொம்ப சிறப்புங்க.
அதே மாதிரி இதுலேயும் சென்டரில் வந்து நம்ம காவி கட்டிக்கலாம். இவ்வளோதாங்க கோலம் முடிஞ்சிருச்சு. இந்த கோலத்துக்கு இனிமேல் அடுத்ததாக அலங்காரம் பண்ணணும். இடம் பெருசாக இருந்துச்சு, வாசல் பெருசாக இருந்துச்சுன்னா நல்லாவே அலங்காரம் பண்ணலாம். இங்கே வந்து ஒரு குட்டியான இடம் அப்படிங்கிறதுனால நான் சும்மா ஒரு சின்ன டாட் மட்டும் வைக்கிறேங்க. கோலப்பொடியை பிடிச்சி இந்த மாதிரி விடணுங்க. நிறுத்தி நிதானமாக விட்டால் ஒரே மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக வந்திருக்கு. உள்ள சென்டரில் மட்டும் இந்த மாதிரி ஒரு காவியில் டாட் வைங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது கோலத்துக்கு ரொம்பவே அழகு கொடுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கோலம் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஒயிட்டில் வந்து லைன் கொடுக்க வேண்டியதே இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் காவியெல்லாம் வெளியில் வர மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா மறுபடியும் இந்த மாதிரி கோலத்துக்கு அவுட்லைன் மறுபடியும் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அப்போ தான் திக்காக நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து உள்ளேயே விழுற மாதிரி தான் காவி பொடி எல்லாமே கொடுத்துருக்கேன். இதுக்கு அவுட்லைன்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்களில் ஆரம்பித்து நான் பெருசாக ரங்கோலியெல்லாம் எப்படி போடுறது நிறைய சொல்லி கொடுக்குறேங்க. அதே மாதிரி கோலம் போடும்போது கோலத்துக்கு இந்த மாதிரி பார்டர் கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் வாசலில் போடும்போது நிறைய பார்டர்ஸ் டிசைனும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இந்த மாதிரி பார்டர் போட்டிங்க அப்படின்னா அந்த கோலத்துக்கே தனி எடுப்பாக இருக்குங்க.
என்னங்க, இன்னைக்கு நான் போட்ட இந்த சிம்பிளான கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எங்கள் வீட்டு அம்மனை வணங்கிட்டு அடுத்ததாக நான் இன்னைக்கு வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த வாராகி அம்மன்கிட்டே உத்தரவு கேட்டுட்டு வந்து தான் நான் இந்த கோலம் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. வீட்டில் வந்து நம்ம வீட்டில் நல்லா சமையல் பண்ணுறது, அழகுபடுத்துறது, இந்த மாதிரி கோலமெல்லாம் போடுறது, இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு அதிகமான கலை கூட்டுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டை அழகுபடுத்துங்க. இந்த மாதிரி கோலமெல்லாம் போடுங்க. உங்கள் வீட்டு வாசலில் நீங்களே கோலம் போடுங்க. அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போடுங்க. நம்ம போடுற கோலத்தை பார்க்கும்போதே அந்த வீட்டோட அழகே கொடுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டால் லட்சுமி வரும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு என்னவோ நான் கொடுக்குறேங்க. வாரம் வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நான் வந்து ஒவ்வொரு கோலமும் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் கொடுத்துட்றேன். இடையில முடிஞ்சாலும் கொடுக்குறேன். அப்புறம் வெளி இடங்களுக்கெல்லாம் போகும்போது அங்கெல்லாம் ஏதாவது நல்லா கோலம் போட்டிருந்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதையுமே எடுத்துகிட்டு வந்து வீடியோவாக கொடுக்குறேங்க. இந்த கோலம் சேனலில் கோலம் மட்டுமே வரும். இந்த சரசுஸ் கோலம் சேனலுக்கு நீங்களே எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சாமி இடத்துல இந்த சின்ன கோலத்தோடு முடிச்சுக்கலாம். அடுத்ததும் சின்ன சின்ன கோலமாக ஆரம்பித்து அப்புறம் நான் உங்களுக்கு பெரிய கோலமும் சொல்லி கொடுக்குறேங்க. இன்றைக்கி நான் போட்ட இந்த குட்டி கோலம், குட்டி ரங்கோலி கோலம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களோட கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.